தூக்கம் வர மாதிரி இருக்குது, படுத்து தூங்குவோம்.
இப்படி தூங்கிட்டு இருந்தா திடீர்னு பார்த்தா என்ன எந்திரிச்சு நிக்கிறா? ஐயோ என்னாச்சு இவளுக்கு? மறுபடியும் படுத்துட்டா? ஐயோ ஏதாவது பேய் கீய் பிடிச்சிருமா இவளுக்கு? அடியே கமலா, ஏ புள்ள எந்திரி புள்ள, ஏ கமலா.
என்னங்க தூக்கத்தில் வந்து வந்து எழுப்பிட்டு?
ஏ புள்ள கமலா, உனக்கு என்னவோ ஆச்சுடி, நீ தூங்கிட்டு இருந்தா திடீர்னு எந்திரிச்சு நிக்கிற, என்னடி ஆச்சு? ரோடு ஏரின்னு போய் சுத்தி சுத்தி எதையோ பேய் கீய் பிடிச்சிட்டு வந்துட்டியாடியே?
அட ஏங்க மாமோய் நீங்கள், நானே நல்லா சோறு சாப்பிட்டு படுத்து நல்லா நிம்மதியாக கொரட்டை விட்டு தூங்குறேன். நீங்கள் வேற பேய் பிடிச்சிருச்சு அது பிடிச்சிருச்சு. என்னங்க மாமா உங்களுக்கு ஆச்சு?
அடியே நிஜமா தாண்டியே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க மாமா, நீங்கள் உட்காருங்க மாமா, வாங்கோ.
சரி சரி, எங்க போயிருந்த காலையில இருந்து ஆளே காணோம்?
அது வாங்க மாமா, காலையில் துணி துவைக்க போயிருந்தாங்கம்மா. அப்புறம் வந்துட்டு சாப்பாடு செஞ்சுட்டு வந்து படுத்து தூங்கிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையாங்க மாமா?
சாப்பிட்டேன் புள்ள, சாப்பிட்டு சாப்பிட்டேன். சரி நீ உக்காரு, நான் வரேன்.
எங்கே மாமா போகிறீங்க ஞாயிற்றுக்கிழமை கூட?
ஒன்றும் இல்லை புள்ள, டீ கடைக்கிட்ட ஓனர் வரேன்னு இருக்கிறாரு, போயிட்டு சம்பளத்தை வாங்கிக்கிட்டு அப்புறமா அவர் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன் புள்ள.
சரிங்க மாமோய், போயிட்டு சீக்கிரம் வாங்க.
சரி புள்ள சரி புள்ள, போயிட்டு வரேன்.
அப்பா, நம்ம இப்போ எங்கங்கப்பா போயிட்டுருக்கோம்?
நம்ம கம்பெனியில் செக்யூரிட்டி பா வேலை பார்த்த ஒருவருக்கு சம்பளம் கொடுக்கணும். அவர் டீ கடைக்கு வர சொல்லியிருக்காரு. அப்படியே போய் அவரையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம்டா.
ஏப்பா சம்பளத்தை எல்லாத்தையும் அக்கௌண்ட்டில் போடுறீங்க, அது ஏப்பா நீங்கள் எப்போவுமே செக்யூரிட்டிக்கு மட்டும் கையில் கொண்டு போய் கொண்டு போய் கொடுக்குறீங்க?
அதுவா, அது வந்து கொஞ்சம் விவரம் தெரியாதவருடா அவர். அவர் ரொம்ப வருஷமாக நம்ம கூட வேலை செய்கிறாரு. அவருக்கு எப்போவுமே நான் கையிலே சம்பளம் கொடுத்து கொடுத்து பழகிட்டேன். அக்கௌண்ட்டில் போடுறதுனால அவர் வேணாங்க ஐயா எனக்கு கையிலே கொடுத்துருங்கன்னு சொல்கிறாரு. அதனால சரி ஓகேன்னு அவருக்கு கையிலே கொடுத்துருவேன்டா.
அப்பா, ஒரு தனியாக ஒரு அக்கௌண்ட் அவருக்கு ஓப்பன் பண்ணி நீங்கள் எல்லாமே அவருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது தானேங்கப்பா.
இல்லைடா, நான் நிறைய டைம் சொல்லிட்டேன். அவர் எப்போவுமே வந்து இல்லைங்க எனக்கு அக்கௌண்ட்லாம் வேணாம், நீங்கள் கையிலே கொடுங்கன்றாரு. அதனால கையிலே கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்து பழக்கம் ஆயிடுச்சு. போவோம் அந்த டீ கடையில் ஒரு டீ சாப்பிட்டு அவர் கூட கொஞ்சம் நேரம் மனசு விட்டு பேசிகிட்டு இருப்பேன். கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வந்துடுவேன்.
சரிங்கப்பா, ஓகே ஓகே.
சரி, நீ காரில் வந்து ஏறும்போது உங்கள் அம்மா ஏதோ சொல்லிட்டு இருந்தாளே, என்ன சொன்னா?
ஒன்றும் இல்லைங்கப்பா, ஷாப்பிங் முடிச்சுட்டு வரும்போது அம்மாவுக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரணுமாங்கப்பா.
உன் அம்மா மாதத்துக்கு மூணு ட்ரெஸ் நாலு ட்ரெஸ் எடுத்துடுறா. வருஷத்துக்கு இப்போ எத்தனை ட்ரெஸ் ஆகுது? எங்கேயாவது போகிறதுக்கு நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டுவாமா அப்படின்னு சொன்னால், எங்க எங்கிட்ட இருக்கிற ட்ரெஸ் எல்லாமே பழசாக இருக்குங்க, புதுசாக எடுத்து கொடுங்கன்றா. எங்கேயாவது போனால் உடனே புது ட்ரெஸ் கேட்குறா. ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு அளவே இல்லாமல் போயிடுச்சு உங்கள் அம்மாவுக்கு.
சரி விடுங்கப்பா, அம்மா ட்ரெஸ் தானே கேட்குறாங்க. நிறைய பொண்ணுங்க எனக்கு நகை எடுத்து கொடு, இது வாங்கி கொடு, அதை வாங்கி கொடுன்னு நிறைய கேட்பாங்கப்பா. ஆனால் நம்ம அம்மா எப்பவும் ட்ரெஸ் மேலே மட்டும்தான் அம்மாவுக்கு ஆசை. ட்ரெஸ் தானே கேட்குறாங்க, விடுங்கப்பா.
சரி சரி, ஓகே ஓகே, பக்கமாக வந்துட்டோம், போயிடலான்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம்.
சரிங்கப்பா.
அப்பா அண்ணன் அந்த அங்கிளை காணோம்ப்பா.
வருவாருமா, நீ பீஸா சாப்பிடு.
சரிப்பா.
சண்முகம் வாப்பா.
ஆ வரேங்க ஐயா. எப்படி இருக்கீங்க ஐயா? நல்லா இருக்கீங்களா? பாப்பா கண்ணு, நீ எப்படிடா இருக்க?
ஆ அங்கிள், நான் நல்லா இருக்கேன் அங்கிள். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா.
சண்முகம் வா, டீ குடி.
ஆ சரிங்க ஐயா.
அப்பா நான் பீட்சா சாப்பிட்டுட்டேன். நான் கொஞ்ச நேரம் அந்த பக்கம் பார்க் இருக்குது, விளையாண்டுட்டு வரேன். நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களாப்பா?
சரிடா சௌமியா, நீ போய் விளையாண்டிட்டு வா. நான் அங்கிள் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டுன்ட்டு அப்புறமா நான் வந்து உன்னை கூப்பிட்டுக்கிறேன்.
ஓகேப்பா, பாய் அங்கிள்.
சண்முகம், வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ ஐயா, எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஒய்ஃபு வீட்டில் இருக்காங்க. பசங்களெல்லாம் கட்டி கொடுத்தாச்சுங்க ஐயா. எல்லாம் அவங்கவுங்க வீட்டில் சந்தோஷமா இருக்காங்க.
அசிஸ்டன்ட் செக்யூரிட்டி இருக்கான் இல்லையா, அவன் வந்து ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டேங்கிறான். நைட்டில் தூங்கிடுறான். கேமரா இன்னைக்கு பார்க்கும்போது வீடியோவில் அப்படியே ரெக்கார்ட் ஆகிருக்கு. நீ வேணா நைட் வந்து பார்த்துட்டு கூட அப்புறமா நீ ஒரு முடிவு சொல்லு சண்முகம்.
அப்படிங்களா ஐயா சொல்றீங்க? அப்படின்னா சரி விடுங்க ஐயா, நான் வேற ஒரு நல்ல பையனா பார்த்து கூட்டிட்டு வரேன். அவனை வேலையை விட்டு தூக்கிடலாம்.
அப்படிலாம் வேலையை விட்டு டக்குன்னு தூக்கிட முடியாது சண்முகம், அது ரொம்ப தப்பு, அது பாவம்.
அப்படி இல்லைங்க ஐயா, வேலை சரியா செய்யணும்ல. நைட்ல வந்து தூங்குறதுக்கு அவன் எதுக்கு செக்யூரிட்டியா வரான்? தூங்காம வேலையை பார்க்கணும் இல்லையா?
சரி சண்முகம், அவனை அப்படிலாம் டக்குன்னு வேலையை விட்டு தூக்கிட முடியாது. நான் உங்ககிட்ட ஏன் சொல்கிறேன்னா, நீ சொல்லி அவனுக்கு புரிய வைப்ப. ஒரு வாரம் பார்க்கலாம், அதுக்கு மேலேயும் அவன் அப்படியே இருந்தானா அதுக்கப்புறம் நம்ம அவனை வேலையை விட்டு தூக்கிடலாம். சரியா?
சரிங்க ஐயா.
சரி சண்முகம், உன்னோட சம்பளத்தை உன் பாக்கெட்டில் வைக்கிறேன், பத்திரமா எடுத்துகிட்டு போ. ஆ?
போயிட்டு வரட்டுமா?
சரி, உன்னோட அசிஸ்டண்ட்டுக்கு சொல்லி புரிய வையே, பத்திரமா போ. ஆ?
சரிங்க ஐயா.
எங்க பாப்பா ஒன்றும் காணோம். சரி, பக்கத்தில் பார்க்கில் தானே விளையாடுறேன்னா போயிட்டு அப்படியே போய் கூட்டிகிட்டு போயிடுவோம்.
எங்கே இன்னும் காணோம்? ஓனரை பார்க்க போயிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆகும்?
அடியே கமலா, கமலா எங்க இருக்க?
ஏனுங்க மாமோய், நான் இங்கே தான் இருக்கேன்.
ஐயா சம்பளம் கொடுத்துட்டே இருப்பில்ல, நான் கொண்டு போய் இரும்பு பொட்டியில வைக்கிறேன். உனக்கு செலவுக்கு வேணும்னா எடுத்துக்கோ, சரியா?
சரிங்க மாமோய். இவர் கையில் கொடுக்காம கொண்டு போய் இரும்பு பொட்டியில் வைப்பாராம், நான் எடுத்துக்கணுமா? சரி என்ன பண்ணுறது, இருந்தாலும் நம்ம தேவைன்னா எடுத்துக்கணும். இருந்தாலும் கையில் கொடுத்தா நல்லாயிருக்கும். கொடுக்க மாட்டார் எப்போவுமே. பரவாயில்ல விடு, போனால் போகட்டும். ஒரு சிலர்லாம் வாங்கின பணத்தை அங்கேயே குடிச்சிட்டு வந்துடுவாங்க. நம்ம மாமா பத்திரமா எடுத்து வந்து பொட்டியில் தானே வைக்கிறாரு, நம்ம கையில் கொடுக்கலனாலும் நம்ம அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கணும். போய் நம்மளும் அவருக்கு சாப்பாட்டை போட்டு நம்மளும் சாப்பிட்டு படுத்து தூங்குவோம். ஏய் ஆகாஷ், நீ இங்கே தான் இருக்கியா?
ஆமாம் மைனா, நீ எங்கே இங்கே எவ்வளோ தூரம்?
வா, எங்கள் அப்பா அவர் ஃப்ரெண்டை பார்க்க வந்திருந்தாரு, அவரு கூடவே நானும் வந்திருந்தேன்டா.
அப்படியா? பக்கத்துல தான் எங்க வீடு இருக்கு, வா ஏன் போலாம்.
இல்லை இல்லைடா, அப்பா இப்போ உடனே வந்துடுவாங்க. நான் வந்த உடனே கிளம்பிடுவேன். இவ யாரு, உன் ஃப்ரெண்டா?
ஆமாம், நான் உன்னோட ஃப்ரெண்டு தான். நீ யாரு? நான் உன்னை ரொம்ப நாளாக பார்த்ததே இல்லையே. இன்னைக்கு திடீர்னு வந்து ஆகாஷ்ன்னு கூப்பிட்டுட்டு இருக்க.
ஏய், நான் அவனோட கிளாஸ்மேட்டு.
ஓ அப்படியா? கிளாஸ்மேட்னா ஸ்கூலில் மட்டும்தான் நீ பார்க்கணும். அதை விட்டுட்டு இங்கே வந்து இவ என்ன உன் ஃப்ரெண்டா, அவ என்ன உன் ஃப்ரெண்டான்னு கேள்வி கேட்டுட்டு இருக்க.
ஏய் என்னடா அந்த பொண்ணு இப்படி பேசுது ஆகாசு?
அவ அப்படிதான் மைனா, அவ ஒரு லூசு.
ஆமாம், நான் ஒரு லூஸு, இவன் ஒரு லூஸு, இவ ஒரு லூஸு. போங்கடா நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பும். நான் போகிறேன். இன்னைக்கு வந் இன்னைக்கு இவ வந்த உடனே என்ன ஒரு லூசுன்னு சொல்கிறியா நீ?
அப்படி இல்லை தேவிகா, சும்மா கலாய்ச்சேன்.
சரி சரி, நீ அவளோடவே பேசிட்டு இரு, நான் போகிறேன்.
ஏய் தேவிகா நில்லு, நான் கிளம்பிடுவேன். நீ கோச்சிட்டுல போகாத.
ஏய் நீ சொன்னா நான் நின்னுண்டுமா? போடி, நான் போகிறேன். அவ போகட்டும் விடு மைனா. சரி, நீ ஏன் ரெண்டு நாளாக ஸ்கூல் வரவே இல்லை?
அதுவா, லைட்டாக ஃபீவராக இருந்ததுடா, அதனால தான் வரல.
இப்போ உடம்பு எப்படி இருக்கு, பரவாயில்லையா?
ஓகே ஓகேடா, இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்கு.
மைனா போலாமாம்மா?
ஆ அப்பா போகலாம். அப்பா இவன் என்னோட ஃப்ரெண்டுப்பா.
அப்படியா தம்பி? தம்பி நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் அங்கிள், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா. அப்புறம் எப்படி ஸ்கூல்லாம் போயிட்டுருக்கு? நல்லா படிக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? மைனாலாம் நல்லா படிக்கிறாளா?
ஆ அங்கிள், மைனாவுக்கு என்ன, மைனா தான் கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு செகண்டுன்னு வந்துட்டுருக்கா. நான் தான் அங்கிள் ஆவரேஜ் படிப்பு தான். அதுக்கு மேலே எனக்கு எவ்வளோ தான் சுட்டு போட்டாலும் படிப்பு வரமாட்டேங்குது.
சரிப்பா, நாங்கள் கிளம்பட்டுமா?
ஆ ஓகே அங்கிள், பாய்டா ஆகாஷ். ம் பாய் பாய்.
சரி வாமா போகலாம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.